ஆண்டவரே, உங்களுடைய சரீரத்தில் இருந்த வியாதிகளை கர்த்தர் மாற்றி இருக்கிறீர். ஆண்டவரே, மறக்க முடியாத பல கசப்பான அனுபவங்கள் இருக்கும் பொழுதும் ஆண்டவரே அதை மறந்து நாங்கள் நன்றி சொல்லும்படியான ஆசீர்வாதமான காரியங்களை, நன்மையான காரியங்களை, ஆவியில் வளரும்படியான காரியங்களை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் போதித்து அற்புதமாய் எங்களை நடத்தின தகப்பன் நீர்தான். உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒருபோது எங்களை கைவிடாதவர் நீர்தான் அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. 1000 நாவுகள் இருந்தாலும் போதாது, நீ செய்த நன்மைகளை சொல்ல 1000 நாவுகள் இருந்தாலும் போதாது ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கன்றடைவான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த புதிய மாதத்தை, இந்த வருஷத்தின் நிறைவை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து துவங்கும்படி வந்திருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக உயர்த்தி அவரை துதிக்கும் பொழுது இன்னுமா இந்த வருஷத்தின் கடைசி நொடியிலும் கூட உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை, மாற்றத்தை கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவர். அவர் மனமாற மனுபுத்திரன் அல்ல, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. அவர் சொன்னதை செய்கிற தெய்வம், அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தெய்வம். எதை சொன்னாரோ, எதை முன்குறித்தாரோ அதை உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் ஏற்ற நேரத்தில் உன்னை கொடுத்து உனக்கு உயர்த்துகிற தெய்வம் அவர்தான். உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. எல்லா இருதயங்களும் கர்த்தருக்கு நன்றி சொல்லட்டும் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒருபோதும் எங்களை மறவாதவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் மேல் இருக்கிற ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்திற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமைக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய வரங்களுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் பலருக்கு பிரயோஜனப்படுகிற பாத்திரம் என்பதை ஒருவேளை மறந்து அமர்ந்திருப்போம் என்றால் இந்த அதிகாலை நேரத்தில் பிள்ளைகளுக்கு நினைப்பூட்டுவீராக ஆண்டவரே. அவர்களை தட்டி எழுப்புவீராக. எழும்பி நிற்க கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. குந்தி குந்தி நடக்கிறதான பிள்ளைகளாய் அல்ல, கர்த்தருடைய சமூகத்தில் கம்பீரமாய் நடக்கிற ஆண்டவரே யூத ராஜ சிங்கத்தின் பிள்ளைகளாக தலை நிமிர்ந்து ஆண்டவரே நெஞ்சை நிமிர்த்து நடக்கக்கூடிய தைரியத்தை, பலனை கர்த்தர் கொடுப்பீராக. நீதிமான்களோ சிங்கத்தை போல கம்பீரமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நீர் நீதிமானாய் நிறுத்திருக்கிற பிள்ளைகளை நீர் நடத்துவீராக. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உமக்கு நன்றி ஆண்டவரே.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. எல்லாம் கொண்டாடுவோமா? இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. எல்லாம் சொல்லுவோமா? ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. சொல்லுவோம். தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்ன தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்ன தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. சொல்வோம். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தால் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் எல்லாம் அர்ப்பணிப்போடு சொல்வோம்.
அவர் உன்னை
தாய் உன்னை மறந்தால் கரம் பிடித்து நடத்துவார்.
தந்தை உன்னை
நண்பர் உன்னை வெறுத்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கலங்கி நிற்கிற சகோதரனை சகோதரியே, உன்னை கண்மலை மேல் கர்த்தர் நிறுத்துவார்.
கண்மலை மேல்
கரம் பிடித்து, கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்க சிலுவையை சுமந்தாரே. ஆமென். பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம்
சேர்க்கவே சிலுவையை
சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. உங்க கண்ணீரை கர்த்தர் துடைக்கிறார். துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. இந்த அதிகாலை நேரத்தில் சொல்லுவோமா? எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே.
இந்த உலகத்தில் பல மனிதர்கள், பல மகான்கள் வந்தார்கள், மரித்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் மரித்து உயிர்த்தெழுந்து மரணத்தை வென்று மீண்டும் வரப்போகிற நியாயாதிபதியாய் நம் மத்தியில் இருக்கிறார். நம்ம அவரை தேடி போகலை, ஆனால் அவர் நம்மை தேடி வந்தார். நம்மை தேடி வந்த தெய்வம் அவர்தான். நம்மை தெரிந்து கொண்டார், பேர் சொல்லி அழைத்தார், ஜனங்களுக்கு தீர்க்கதரிசியாய் வைத்திருக்கிறார், ஊழியக்காரனாய் உங்களை வைத்திருக்கிறார், ஜெபிக்கிற வைராக்கியம் உள்ள ஜெப வீரனாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் எத்தனை அற்புதமுள்ள தெய்வம், நம்ம எவ்வளோ சுகமாய் நடத்தியிருக்கிறார். அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி நீர்தான். எங்களுடைய இருளை நீக்க வந்த வெளிச்சம் நீர்தான். சுவையற்ற எங்க வாழ்வை சுவையாக்கும்படி ஆண்டவரே உப்பாய் வந்தவர் நீர்தான் ஆண்டவரே. அந்த வெளிச்சத்தை பெற்ற நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் சுவை உள்ள பிள்ளைகளாகவும் இந்த உலகம் எங்கும் பரவவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் பிள்ளைகளை இந்த காலை நேரத்தில் அபிஷேகத்தில் நிரப்புவீராக. உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய ஆளுகையினால் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களை நிரப்புவீராக. புதிய மாதத்தை காண செய்தீரே, இந்த வருஷத்தின் நிறைவை காண செய்தீரே. உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே. கர்த்தர் பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்ப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தார், ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே.
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நீர் என்னை தேடி வராதிருந்தா நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தா நான் என்றோ மரித்திருப்பேன். சொல்வோமா? நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். தேவா என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். சொல்வோமா? உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தேன், தொட்டு தூக்கிவிட ஓடோடி வந்தீரே. சொல்லுங்க. தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தேன், தொட்டு தூக்கிவிட ஓடோடி வந்தீரே.
என்னை
சொந்தோ சுகமோ தேவையில்லை, சொந்த பந்தோ நாடவில்லை, சொத்தோ சுகமோ தேவையில்லை, சொந்த பந்தோ நாடவில்லை. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. சொல்லுங்க, எல்லாம் உன்னதத்தை பார்த்து.
என் தேவா, என் ராஜா, உம்
ஆமென். மகிமை, கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தா நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தா நான் என்றோ மரித்திருப்பேன். நீர் என்னை தேடி வராதிருந்தால். எல்லாம் ஆவியில உணர்ந்து அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாய் கர்த்தரை பாடி அவரை போற்றுவோம். ஆண்டவர் நமக்காய் பிறந்தார், நம்மை விடுதலையாக்கும்படி நம்மை தேடி வந்த தெய்வம் இயேசு. இயேசுவின் நாமத்தை உயர்த்தி இருப்பே. நீர் என்னை தேடி வராதிருந்தா என்றைக்கோ நான் மரித்திருப்பேன், என்றைக்கோ நான் விழுந்திருப்பேன். என்னை தேடி வந்தீரே, என்னை உயிர்த்தெடுத்தீரே, என்னை மீட்டுக் கொண்டீரே.
நானன்றோ
தரபலதரப கரபலதர நமசே. நீர் என்னை தேடி வராதிருந்தா நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தா நான் என்றோ அழிந்திருப்பேன். நல்ல நல்ல கரங்களை தட்டி, நீர் என்னை தேடி வராதிருந்தா. யோசிச்சு பாருங்க, அவர் தேடி வரலன்னா நம்முடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவர் நம்ம தெரிந்து கொள்ள நம்ம நிலைமை எப்படிப்பட்டதா இருந்திருக்கும்? இன்னும் அந்த பின்மாற்றத்தில், அந்த பாவ சேற்றில இன்னும் உலகத்தார் போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்திருப்போமே. கர்த்தர் இன்றைக்கு உங்களை சீர்படுத்தி, சிறப்படுத்தி, பலப்படுத்தி அவருடைய சமூகத்தில் சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறாரே. அந்த உன்னதமான தயவை எண்ணி என் சகோதரனே, அவர் உன்னை தெரிந்து கொள்ளாவிட்டால் நீ எங்கேயோ குடித்து வெறித்து விழுந்து கிடந்து உன் பேரை உன் குடும்பத்தை கெடுத்து கொண்டு ஏதோ ஒரு மூலையில் இருந்திருப்பாய். ஆனால் கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டதினால மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவின் பிள்ளைகளாக நம்மளை அமர செய்திருக்கிறாரே. அந்த உன்னதத்தை எண்ணி நாம் சொல்லுவோம். நீர் என்னை தேடி வராதிருந்தா நானன்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தா நானன்றோ அழிந்திருப்பேன். நீர் என்னை தேடி வராதிருந்தால். உணர்ந்து சொல்லுவோமா?
நானன்றோ
ஆமென்.
மரிச்சிருப்பேன்.
உம் கிருபை என்னில் தராதிருந்தா நானன்றோ அழிஞ்சிருப்பேன். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதும். எத்தனை பேர் அதிகாலை நேரத்தில் சொல்ல முடியும்? என் தேவா, எல்லாம் எல்லாம் சொல்வோமா?
என் ராஜா,
ஆமென். சொல்லுகிறவர்களுக்கு புதிய கிருபை
கிருபை போதுமே.
போதுமே. என் தேவா, என் ராஜா, கிருபை போதுமே.
உம்
நீர் என்னை தேடி வராதிருந்தா நானன்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை உணர்ந்து சொல்லுவோமா?
என்னில் தராதிருந்தார் நானன்றோ அழிஞ்சிருப்பேன்.
என்னைக்கோ முடிஞ்சிருக்கும்பா எங்க வாழ்க்கை, எங்க கதை, எங்களுடைய சாப்டரை முடிக்கிறதுக்கு பல பேர் எங்களை சுற்றி கொண்டிருக்கிறாங்க. இவன் இல்லாம போயிடுவான்னு பல பேர் நினைச்சாங்க ஆண்டவரே. இவன் போனான் போனபடியே போயிடுவான், திரும்ப வரமாட்டான்னு நினைச்சாங்க ஆண்டவரே. அவன் குடும்பம் விழுந்து போச்சு, திரும்ப எழும்பாதுன்னு நினைச்சாங்க ஆண்டவரே.
இவன் போகிற ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப வர மாட்டான்னு நினைச்சாங்க ஆண்டவரே. ஆனால் கர்த்தர் இந்த 12வது மாதத்தில் எங்களை ஜீவனோடு நிறுத்திருக்கிறீர். சத்துருக்கள் வெக்கப்பட்டு தலை தெறிக்க ஓடுகிறார்கள். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வந்து 7 வழியாய் ஓடி போவார்கள். கர்த்தருடைய பிள்ளையே, நீ கலங்குவது அவருடைய சித்தம் அல்ல. உன்னை தேடி வந்து உன்னை வாழ வைக்கும்படி, உன்னை ஆசீர்வதிக்கும்படி, உன்னை உயர்த்தும்படி தன்னைத்தானே சாபமாய் ஒப்பு கொடுத்த தெய்வம். ஒரு மெழுகு எரிந்து ஒரு ஒளி கொடுக்கிறதை போல தன்னைத்தானே அழித்து கொண்டு நம்மை வாழ வைத்தாரே அந்த உன்னதமான தெய்வம். என்னைக்கோ அழிஞ்சிருப்பேன், என்னைக்கோ முடிஞ்சிருக்கும். ஆனாலும் கர்த்தர் உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை ஆண்டவரே, இந்த 12வது மாதத்தில் நன்றி சொல்ல நிற்க வச்சிருக்கிறீங்க. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. எல்லா கனமும் மகிமையும் துதியும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லா நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நம் யாவரும் அமர்ந்து கொள்ளலாம்.